ஸ்தோத்திரம். கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும். கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும். கரை திரையில்லா வாழ்வளித்து, கரை திரையில்லா வாழ்வளித்து, பரிசுத்த பாதையில் நடத்திச் செல்லும். கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும். மேய்ப்பனே உம் மந்தை ஆடு நானே, மேய்த்திடும் மேய்ப்பனும் பின்னே செல்வேன். மேய்ப்பனே உம் மந்தை ஆடு நானே, மேய்த்திடும் மேய்ப்பனும் பின்னே செல்வேன். புல்வெளி மேய்ச்சல் காணச் செய்து அமர்ந்த நீரண்டை வழி நடத்தும். புல்வெளி மேய்ச்சல் காணச் செய்து அமர்ந்த நீரண்டை வழி நடத்தும். கருணை கொண்டு என் பாதை மாற்றும். கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இந்த வேளையில் கூட என்னை இங்கே சாட்சியாய் நிறுத்த அஹ் நிறுத்ததற்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. என் என் கணவர் வந்து இப்போ ஒரு போன மாசம் தான் பதினேழாம் தேதி தான் இறந்தாரு. மரணத்திற்கு ஏதுவான ஒரு வியாதி அவரிடம் இருந்தது. அஹ் அது எங்களுக்கு தெரியாமே இருந்தது. ஸோ தெரிஞ்சிருந்தாலும் ஸ்டார்டிங்கே பார்த்துருந்துருக்கலாம். கடைசி ஸ்டேஜ்ல தான் எங்களுக்கு தெரிய வந்தது. ஆனாலும் கர்த்தர் எங்களை வழி நடத்தினார். என் கணவர் இறந்ததுக்கு அப்புறம் சரி நானும் இந்த ஊரை விட்டு போயிடலாம், பிள்ளைகளை கூட்டிட்டு அம்மா ஊரே போய் இருந்துக்கலாம் அப்படின்னு தான் இருந்தேன். எனக்கு ரெண்டு சின்ன குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு வயசு மூணு வயசு தான். ஆனாலும் கர்த்தர் என்னை இதே இடத்துல என்னை உயர்த்த என்னை இங்கே இருக்க சொல்லி கூடுகையின் சகோதரர்கள் என்னை இன்னும் அந்நாள் வரைக்கும் என்னை என் குடும்பத்தை வழிநடத்தி வருகிறார்கள். என்னை எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையுமே இந்த கூடுகையில் உள்ள தலைவரும் அண்ணாக்களும் சேர்ந்து தான் எல்லாமே பண்றாங்க எனக்காக. சொந்த பந்தங்கள் எல்லாருமே இருந்தும் கூட கர்த்தர் மனுஷன் மூலமாக என்னையும் என் குழந்தைகளையும் ஆதரிக்கிறார். தேவதூதர்கள் என் கூட இருப்பது போலவே என்னுடனும் என் குழந்தைகளுடனும் கர்த்தர் எப்போதுமே இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருந்தார். கர்த்தருக்கு முன்பாக உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன் என்று. அந்த வார்த்தைகளை விசுவாசித்து அந்த வார்த்தையின்படியே நான் இதே ஊர்ல இருந்து கர்த்தருக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்று என் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்து வளர்த்து என் குழந்தைகளை ஊழியத்துக்கு என்று நான் ஒப்பு கொடுத்தேன். என் பையன் அஞ்சு மாசம் வயதுல இருக்கும்போதே ஒரு ஊழியக்காரர் ஜெபம் பண்ணி சொன்னாரு. எல்லா சபையின் முன்னாடி எல்லாத்துக்கு முன்னாடி சொன்னாரு, உனக்கு ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் கொடுக்கிறார், ஊழியத்துக்கென்று அந்த குழந்தையை நீ பயபக்தியோட நீ வளர்க்க வேண்டும் என்று. அதன்படியாக என் குழந்தைய என் பையனை வந்து நான் ஊழியத்துக்கென்று நான் ஒப்பு கொடுக்கிறேன். பல வேதனைகள், பல துன்பங்கள், நிறைய பாடுகளின் நிமித்தம் மத்தியிலும் கர்த்தர் என்னை அழகாக வழிநடத்தி வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். சகோதரி, உண்மையாகவே எங்களோடு கூட ஊழியத்தில் இருந்த ரிச்சர்ட் சகோதரன் எங்களோட ஊழியத்தில் இருந்தாரு. எல்லா அலமாதி எங்க போனாலும் சகோதரர் வருவார். அஹ் சகோதரர் சின்ன கை குழந்தை வச்சிருக்கு. ஆனா அவங்க மாமனார் மாமியாரால பயங்கர கொடூரமான ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க அந்த மகன். அஹ் அந்தனுடைய அஹ், அங்கலாய்ப்பையும் அழுகையும் பார்த்து தான் எங்களால முடியல. அஹ் ரொம்ப அஹ், கஷ்டம், கஷ்டமான ஒரு சூழ்நிலையை அஹ் இந்த வயசுலயே அந்த பொண்ணை போட்டு அடிச்சு அவங்க அம்மாவை அடிச்சு ரொம்ப ஒரு கொடூரமான சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உண்மையாகவே.